ஏன் தமிழகத்திலிருந்து thirumavalavan ஐ கூட்டி வந்து பேச வைக்கிறேன்? ஏன் ஒரு சீட்டு வாங்கி உங்களால் நிற்க முடியல?
congress கட்சி, congress சரி.
சட்டமன்றத்திலும் நிற்க முடியல, பாராளுமன்றத்திலும் நிற்க முடியல.
ம்
அப்போ திமுகவே அந்த கதி, திமுகவே கையேந்ததுன்னா நீங்க அதுக்காக
ம் ம் இல்லை, நீங்கள் இல்லை எப்படி பேசாதீங்க. ஒரு கட்சி தேசிய அளவில் இன ஒற்றுமைக்காக வேண்டி அப்படின்ற மாதிரி இந்த கட்சியில் நிறைய பேர் வந்து பதிவெல்லாம் போட்டிருக்காங்க, பார்த்துங்க.
சரி.
தேசிய இனங்களுடைய ஒரு ஒற்றுமை.
தமிழர் நலனை பற்றி நீங்கள் பேச முடியாது. ஏகப்பட்ட கோரிக்கைகள் அங்கே அப்படியே தான் இருக்குது.
ம்
அப்படி இருக்கிற போது நீ என்னன்னு பேசுவ. இப்போ சொன்னானுல்ல, மாணவர் போராட்டத்தை திமுகவின் போராட்டம்னு சொன்னாங்க. ஒரு காலகட்டத்தில் அண்ணாதுரை அறிக்கை விட்டாரா?
ம்
மொழிப்போர் போராட்டத்திற்கும் திமுகவினருக்கும் ஒட்டுமில்லை, உறவும் இல்லை.
தொடர்பு இல்லை. ம் இத்தனை பேர் இதுக்குமாக மொத்தம் தமிழ் தேசிய தளத்தில் இருந்த ஒரு கட்சி அங்கே போய் தொடங்கின உடனே அது அந்த மாநிலத்தின் நலனுக்காக தொடங்கும் இருப்பாங்க அப்படின்னா, இப்போ ரெண்டு விசிகாவும் பார்டரில் நின்று சண்டை போட்டுக்குவாங்களான்னு நான் கேட்குறேன்.
ம் ம் ஏன் நாங்கள் பொது கட்சி, thirumavalavan சொல்லிட்டாருன்னு சொல்றீங்கல்ல,
ம் ம்
தமிழர்கள் வெளியேறணும்னு ஒரு கோஷம் வைக்கப்படுகிறது.
ம் ம் ம்
எங்கே வெளியேறணுமா? தமிழ்நாட்டுக்கு இல்லையா, இலங்கைக்கு போகணும் ஒரு பிரச்சாரம் கர்நாடகாவில் நடக்கிறது. ஒரு
2009 வந்து உங்களுக்கு அந்த யுத்தம் முடிஞ்ச உடனே, இன அழிப்பு முடிஞ்ச உடனே அடுத்து வந்த தேர்தல் இருக்குல்ல, அப்போ வந்து அவர் சொன்னது என்ன ஞாபகம் இருக்குன்னா, congress கட்சியோட நாங்கள் கூட்டணி இல்லை, திமுகவோட தான் நாங்கள் எப்பவும் கூட்டணின்னு சொன்னார்.
ம்
இப்போ congress கூட நேரடியாகவே கை சின்னத்துக்கு ஓட்டு கேட்டுட்டு பிரச்சாரம் பண்ணார்.
இங்கே எல்லாருமே இந்த பொறுக்கி திங்கிற அரசியல் தமிழகத்தில் வரணும்னு நினைக்கிறேன்.
ம்
தமிழகத்தில் தமிழர் உரிமை, தமிழ்நாட்டுக்கான அரசியல், இந்த மண்ணுக்கான அரசியல் வரக்கூடாதுங்கிறதுல இங்கே இருக்கிற எல்லா நிறுவனங்களும் எல்லா கட்சிகளும் அதை நினைக்கிறாங்க.
ம்
துரோகத்தை திமுக கூட திருட்டுத்தனமாக பண்ணும்.
ம்
அம்மா நாங்கள் தமிழர்கள் தமிழர்கள்னு திராவிடத்தை வளர்க்கணும் வைங்க, நீ வெளிப்படையாக சொல்றியே.
ம் ராவண பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவண நல விரும்பிகளுக்கு வணக்கம். புரட்சி தமிழக கட்சியினுடைய தலைவர் சகோதரர் ஏர்போர்ட் மூர்த்தி நம்மோடு இருக்கின்றார். வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
முதல்ல உங்களுக்கு ஒரு நன்றி சொல்லிடணும். முடக்கப்பட்ட கடந்த மாதம் இந்த 16ஆம் தேதியிலிருந்து நேற்று மீட்கப்படுற வரைக்கும் தினசரி இந்த பக்கம் வந்து எட்டி பார்த்துட்டு மீட்டாச்சா மீட்டாச்சான்னு கூடவே இருந்துட்டு இருந்தீங்க. ஒரு பக்கவாலமாக ஆறுதலாக இருந்தீங்க. உங்களுக்கு ஒரு நன்றியை சொல்லிக்கிறேன்.
அது வந்து ஒவ்வொரு தமிழனின் கடமை. என்ன, ஒரு தமிழன் தமிழச்சிக்கு பிறந்தவன் செய்ய வேண்டிய வேலை அது.
ம்
அதுக்கு என்னதுக்கு நன்றி?
ம் சரி சரி, ரொம்ப மகிழ்ச்சி அண்ணா. உங்களுக்கு ஏதோ நன்றி இதை பதிவெல்லாம் போட்டிருந்தீங்க.
ஆமாண்ணா. இல்லை, நான் வந்து நம்ம தமிழக முதல்வருக்கு ஒரு நன்றியை தெரிவிக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம இந்த போதை கஞ்சா ஊக்குவிப்பு அது இதுன்னு பேசியிருந்தோம்ல, கடந்த ஒரு வார காலமாக சென்னையில் பயங்கர தட்டுப்பாடு கஞ்சா.
ம் ம் இல்லை, உண்மையிலேயே சொல்கிறீங்களா?
உண்மையில்
ம்
நான் அதை நியூஸ் வர்றதை நான் கேட்குறேன், எங்கேயும் கிடைக்கல. இப்போ ரொம்ப தட்டுப்பாடாக இருக்குது.
ம்
அப்போது காவல்துறை முதல்வர் இது மீது சிறிது கவனம் செலுத்தியிருக்கிறார் அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும்.
ம்
இந்த கவனத்தை தமிழ்நாடு முழுக்க முதல்வர் செலுத்தினால் அவருக்கு ஒரு ஆட்சிக்கு நிச்சயமாக மக்கள் ஒரு நல்ல பேரையாவது கொடுப்பாங்க.
ம் ம்
அதால் தமிழ்நாடு முழுக்க இந்த நடவடிக்கையை விரிவுபடுத்த தமிழக முதல்வரை கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி.
உண்மையிலே அப்படி விரிவுபடுத்தினார்னா வரவேற்க வேண்டிய விஷயம், பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம், மக்கள் எல்லோரும் கொண்டாடுவார்கள் இந்த அரசு முதல்ல சொல்லிக்குவோம்.
நிச்சயம்.
அடுத்ததாக பரபரப்பாக கர்நாடகாவில் இருக்கக்கூடிய இந்த தேர்தல் வந்து வேகம் எடுத்திருக்குது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி அங்கே போயிட்டு பிரச்சாரத்துக்காக போய் ஆதரவு கேட்டுட்டு போகிறாரு. படம்லாம் நிறைய வந்திருக்கு. பைக்கில் கை கேட்டுக்கு கை சின்னத்துக்கு ஓட்டு கேட்டுட்டு போகிறாரு. பேட்டி ஒன்று கொடுக்கும்போது சொல்கிறாரு, விடுதலை சிறுத்தைகள், தமிழ்நாடு விடுதலை சிறுத்தைகள் காவிரி தண்ணீருக்காக போராடும், கர்நாடகாவில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் தண்ணி கொடுக்காதீங்க, அந்த மாநிலத்தினுடைய நலன் அப்படின்னா தண்ணி கொடுக்காதீங்க அப்படின்னு போராடும், அதான் அர்த்தம் அப்படின்னு கொடுத்துருக்கிறது. ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்ற உங்களை பற்றி உங்களை போன்றவர்கள்லாம் அதில் என்ன நினைக்கிறீங்க இதில்?
இல்லை, நான் என்ன நினைக்கிறேன்னா, இப்போ சித்தராமையா இருக்கார்.
ம் ம்
இப்போ அவர் தேர்தல் பிரச்சாரம் பண்ணுறாருன்னு வச்சுங்க.
ம்
அவர் என்ன சொல்லுவார்?
ம்
ನಿಮಗೆ ಎರಡು ಸರ್ವ ಕೊಡ್ತೀನಿ,
ನಿಮಗೆ ಎರಡು ಸರ್ವ ಕೊಡ್ತೀನಿ,
ನಿಮಗೆ ರೇಷನ್ ಅಕ್ಕ ಸೆಂಟ್ರಲ್ಲ ಕೊಟ್ಟಿಲ್ಲ, ನಮ್ಮ ಸರ್ಕಾರ ನಿಮಗೆ ಸೇಫ್ಟಿ ಮಾಡ್ತಿಂದು அப்படின்லாம் சொல்லுவார்.
ம் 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 ம்
என்னன்னா, ನಿಮಗೆ இரவு சரவான்னா உங்களுக்கு மாதத்துக்கு 2000 ரூபா நான் கொடுக்குறேன்.
ம்
நான் தேர்தலில் நின்னா ஜெயிச்சா 2 மடங்கு அரிசி தருவேன்னு சொன்னேன்.
ம்
ஆனால் மத்திய தொகுப்பிலிருந்து அவர்கள் அந்த மாதிரிலாம் ஒரு ஸ்டேட்டுக்கு தர முடியாதுன்ட்டாங்க.
ம்
அதால் நான் வந்து கணக்கு பண்ணி 1 கிலோ அரிசி 30 ரூபான்னு வாங்கி சிலத்தில் கொடுத்தேன். குடும்ப உறுப்பினர்களுக்கு ஒரு தலைக்கு 5 கிலோ அப்படின்னு கணக்கு போட்டு அந்த 30 கிலோவுக்கு 600 ரூபா இப்போ போடுறேன்.
ம்
2 பேர் இருந்தீங்கன்னா வந்து கணக்கு 30 ரூபான்னு கணக்கு போட்டு 300 ரூபா வரும்.
ம்
அப்படி கணக்கு போடுறேன் அப்படின்னு கேட்டால் இது அங்கே இருக்கிற தமிழ் ஆளுக்கு புரியாதா?
ம்
அங்கே இருக்கிற தமிழர்கள்
ம்
கன்னடத்தை நல்லா பேசக்கூடிய எழுதக்கூடிய வல்லமை படைத்தவர்களாக இருக்கிறாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
அப்போது இந்த மாதிரிலாம் செஞ்சா நீ எனக்கு வந்து எங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு பேசினான்னா நம்ம சர்க்கார் அக்கௌண்ட்டில் நல்லி கேஸ் ஆக்கினேன் காசை போட்டுறான்ல அப்படின்னு சொன்னால் இது புரியாதா?
ம் ம் ம். ம்.
ஏன் தமிழகத்திலிருந்து திருமாவளவனை கூட்டி வந்து பேச வைக்கிறாங்க?
ம். ம். இல்லை, கூட்டி வந்து பேச வைக்கிறாங்களா? இவர் அங்கே பிரச்சாரத்துக்கு போகிறார், அவங்களுடைய கட்சி அங்கே பங்கெடுத்துக்குது, வளரணும் அப்படின்னு நினைக்கிறாரு.
இல்லை, ஏன்னா அது படம்ண்ணே, அது படம்.
ம். ம்.
எங்கே இவர் வேட்பாளர் நிற்கிறாங்களா?
இல்லை, கட்சியை வளர்க்குறாருல்ல அந்த மாநிலத்தில் கட்சி, இந்த கட்சி அங்கே வர்றதுல என்ன தப்பு அதில் உங்களுக்கு?
சரி, இப்போ கூட நல்ல வேலை இந்த ஓசூரும் கிருஷ்ணகிரியும் பக்கத்தில் இருக்குது.
ம். ம். சரி.
இல்லைன்னா ஒரு 5-6 வண்டி அங்கே போயிடுமா?
ம்.
இங்கேருந்து போகும்போதே அங்கேருந்து கூட்டி போயிடுறாங்க. இப்போ கிரேன்லாம் மாலை போட்டாங்க, யார் போட்டது?
ம்.
நம்ம கிருஷ்ணன்,
கர்நாடக தமிழ் மக்கள்,
நம்ம ஊருக்காரன் என்ன, அவங்களாம் வெளியில் வந்து பேச முடியாதுண்ணே.
ம்.
இங்கேருந்து போய் ஒரு 10 பேர் ஒரு 10 4-5 காரில் போய் ஒரு மாலைகளை போட்டு அப்படியே வந்துடுறாங்க.
ம்.
கர்நாடகாவில் எந்த கட்சி ஒரு மணி நேரம் கூட்டம் போட்டால் கூட 200 ரூபாய் தரணும், அதுதான் நடைமுறை.
ம்.
ராகுல் காந்தி வந்தப்போ சாப்பாடு பொட்டலத்தோட 500 ரூபாய்.
ம்.
இது நீ எவனாவனா இரு, கூட்டு பிரச்சார கூட்டத்துக்கு ஒரு மணி நேரம் நின்னாலே 200 ரூபாய்.
கூட்டத்துக்கு ம். ம்.
அப்படி இருக்கிற நிலையில நீங்கள் வந்து அங்கே போய் நிற்கிறேன்றீங்களே, இது எப்படி தெரியுமா?
ம்.
எலி இப்போ அந்த போன் இருக்குல்ல, அதில் ஒரு வடையை வைப்போம், எலி வந்து பிடிக்கணும்.
ம்.
அந்த மாதிரி திருமாவளவனை எலியை பிடிக்கிற வடையாக அவங்க பயன்படுத்துகிறாங்க.
ம்.
ஏன்னா நமக்கு ஒரு தமிழ் உணர்வு ஒன்று இருக்குல்ல.
ம். ம்.
என்னதான் சித்தராமையா அவர் தெலுங்குல அவரோட கன்னடத்தில் நான் இந்த மாதிரிலாம் செஞ்சுருக்கேன், போயிருக்கேன், வந்திருக்கேன்னு பேசினா கூட நம்ம தமிழால் ஒருத்தன் வந்து பேசுகிற மாதிரி ஆகிடுமா?
ம். ம்.
தமிழர் ஓட்டுகளை கவருவதற்கு, தமிழர் ஓட்டுகளை திருடுவதற்கு.
சரி, அதுக்கு இல்லை, அது வேணும்னா உங்களுக்கு வந்து திமுகவில் நிறைய பேர் இருக்காங்களா, அவங்க போய் பிரச்சாரம் பண்ணுவாங்களே.
ஏன்னா அவன் கொஞ்சம் தன்மானமாக நின்றுட்டானே.
ம்.
எனக்கு தேவை சில விஷயங்கள், அதை நீ செஞ்சு கொடுத்தா நான் வந்துடுறேன் அப்படின்னு தான் இவர் போயிருக்காரு.
ம்.
இப்போ நீங்கள் அப்படி நீங்கள் சொன்னீங்கல்ல கட்சியை வளர்க்குறாருன்னா ஒரு சீட்டு கூட்டணியில் வாங்கி நிற்க வேண்டியது தானே.
ம்.
ஒரு தடவை கேஜிஎஃப், நம்ம பெரும்பான்மையாக தமிழர்கள் இருக்கிற பெங்களூரு இடம், கேஜிஎஃப்ல கருணாநிதி ஒரு வேட்பாளரை போட்டார்.
ம்.
அவர் பேர் வந்து நாராயணன் நினைக்கிறேன்.
ம்.
அவனும் தமிழ்காரன் இல்லை, அவனும் தெலுங்காரன் தான்.
ம்.
அவனை வேட்பாளராக போட்டு பிரச்சார கூட்டத்துக்கெல்லாம் போகிறார்.
ம்.
ஒரு 5000 பேருக்கு மேலே கூட்டாங்க. நல்லா பேசிட்டு வந்துட்டார். தேர்தலில் வெறும் 800 ஓட்டு வாங்கினான், 800 900 ஓட்டு வாங்கிட்டான்.
ம்.
உடனே நம்ம தலைவர் முத்தமிழ் அறிஞர் ஒரு அறிக்கை விட்டார்.
ம்.
என்னை வந்து எல்லாம் வேடிக்கை பொருளாக தான் பார்த்துக்கிறீங்க, என்னை வந்து வேடிக்கை பார்த்துட்டு எவனும் ஓட்டு போடலையே அப்படின்னு இங்கேருந்து ஒரு அறிக்கை விட்டார்.
ம்.
நீங்கள் சினிமா நடிகர் எம்ஜிஆர்னாங்கல்ல, எம்ஜிஆர் 2 முறை
ம்.
எம்எல்ஏ ஆகியிருக்கார்.
ம்.
நம்ம ஜெயலலிதா அந்த அம்மா இருக்கும்போது ஒரு முறை அதிமுக சார்பில் எம்எல்ஏ, இந்திய குடியரசுக் கட்சி 4 முறை எம்எல்ஏ.
ம்.
இப்போ பெரிய கட்சி திமுக.
ம்.
சரி, அப்போ நின்னாரு 800 ஓட்டு 900 ஓட்டு. இப்போ உறவாட தானே இருக்கிறீங்க, ஏன் ஒரு சீட்டு வாங்கி உங்களால் நிற்க முடியல?
ம். congress கட்சி, congress தான். சரி.
சட்டமன்றத்திலும் நிற்க முடியல, பாராளுமன்றத்திலும் நிற்க முடியல.
ம். ம்.
அப்போது திமுகவே அந்த கதி, திமுகவே கையேந்ததுன்னா நீங்கள் அப்போது இவரோட தேவைக்காக அங்கே கூப்பிடுறாங்க, இவர் போகிறாரு.
ம். ம். ம்.
இப்போ போனால் என்ன பண்ணுவாங்க? நல்ல ஹோட்டலில் ஒரு பெரிய ஸ்டார் ஹோட்டலில் ஒரு ரூம் போடுவாங்க.
ம்.
அப்புறம் சாப்பிட்றதுக்கு போகிறதுக்கு வர்றதுக்கு தங்கிறதுக்கு வசதி செஞ்சு கொடுப்பாங்க. வேறு எதனா காசை கீசை கொடுப்பாங்க. அதானே? அதுக்காக ம்
இல்லை, நீங்கள் இல்லை இல்லை எப்படி பேசாதீங்க. ஒரு கட்சி தேசிய அளவில் இன ஒற்றுமைக்காக வேண்டி அப்படின்ற மாதிரி இந்த கட்சியில் நிறைய பேர் வந்து பதிவெல்லாம் போட்டிருக்காங்க, பார்த்துங்க.
சரி.
தேசிய இனங்களுடைய ஒரு ஒற்றுமை, கன்னடர்கள் வெறுப்புக்குரியவர்கள் இல்லை, தெலுங்கர்கள் வெறுப்புக்குரியவர்கள் இல்லை, தேசிய ஒரு ஒற்றுமை, தேசிய இனங்களின் ஒற்றுமை, அந்த இயங்கியலுக்காக வந்து அவர் வந்து இந்த முயற்சி எடுக்கிறாரு.
ம் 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 நீங்கள் அப்படி சொல்கிறீங்க.
சரி.
அங்கே என்ன சொல்கிறாங்க?
ம்.
இந்த வேலூர், செஞ்சி, திருவண்ணாமலை, அப்புறம் இந்த பெரும்பாலும் அந்த மாதிரி ஊட்கள்லேருந்து தானே அங்கே ஆட்கள் இருக்காங்க.
ம். ம்.
அவங்களுக்கு நம்ம ஊர் ஆள் ஒருத்தர் வந்து கேட்குறாரு, சரி கருமத்தை போட்டு விடுவோமே அப்படின்னு.
ம்.
எப்படி இந்த மொழிப்போர் உணர்வை, தமிழ் உணர்வை திமுக பயன்படுத்தி இங்கே வளர்ந்து கொழித்து ரெண்டக வேலை செஞ்சாங்க.
ம். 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 ஆமாம்.
அந்த மாதிரி இந்த மொழி உணர்வை வைத்து தமிழர்களின் ஓட்டுக்களை ஈஸியாக திருடிடலாம், அதுக்கு இவர் துணை வருவார் அப்படின்னு தான் கூப்பிட்டுருக்காங்க.
ம். ம். ம்.
இதுதான் எதேச்சியான உண்மை.
ம்.
அங்கே சொல்கிறவங்களும் இதுதான்.
ம்.
இப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், இப்போ திமுக இருக்குல்ல, இப்போ திமுகவில் பெங்களூரில் எத்தனை பேர் இருப்பாங்கன்னு கணக்கு பண்ணுங்க.
ம். ம்.
கேஜிஎஃப் போன்ற இடங்களில் ஒரு 50-60 பேர் இருப்பாங்களாம். இப்போ கூட இந்த கருணாநிதி அவர்களோட பிறந்த நாள், நூற்றாண்டு விழா அதெல்லாம் நடத்தா கேக்கு வெட்டுறேன், பிரியாணி தரேன் அப்படின்னா, சரி குழந்தை ஒரு நாளைக்கு பிரியாணி கிரியாணி துண்டுட்டோம் அப்படின்னு கூட்டம் போனால் ஒரு 100 பேருக்கு மேலே அங்கே கூட்டம் சேராதான்.
ம். ம்.
இதுதான் எதேச்சியான நிலை.
ம்.
ஒட்டு மொத்தமாக நீங்கள் கர்நாடகா முழுக்க ஒரு 500லேருந்து 1000 பேர் வரலாமா, Stalin ஏ பிரச்சாரத்துக்கு வந்தால் கூட. அப்போது உங்களுக்கு எப்படி கூட்டம் வரும்? நீங்கள் அங்கே தமிழன்னு பேச முடியாது,
ம்.
தமிழர் நலனை பற்றி நீங்கள் பேச முடியாது. ஏகப்பட்ட கோரிக்கைகள் அங்கே அப்படியே தான் இருக்குது.
ம்.
அப்படி இருக்கிற போது நீ என்னன்னு பேசுவ? அப்போது இந்த தமிழ் உணர்வு இருக்குல்ல, இப்போ சொன்னானுல்ல மாணவர் போராட்டத்தை திமுகவின் போராட்டம்னு சொன்னாங்க. ஒரு காலகட்டத்தில் அண்ணாதுரை அறிக்கை விட்டாரா, மொழிப்போர் போராட்டத்திற்கும் திமுகவினருக்கும் ஒட்டுமில்லை உறவும் இல்லை.
ம். தொடர்பு இல்லை. ம்.
அப்போ ராமசாமி கூட சொன்னார், பத்தியா பூனைக்குட்டி வெளியே வந்துருச்சு, இந்த திருட்டு பசங்களை நம்பாதன்னு சொன்னேன்.
ம். ம்.
முதல்லயே போராட்டத்தில் ஒரு 4 பேர் சுட்டு கொண்டு வந்தா ஏன் அந்த மாதிரி வந்திருக்கு போகுது அப்படின்னு சொன்னார் இல்லையா?
ம். ம்.
அப்போது இவங்க எல்லா கட்சிகளும் இதுதான் பண்ணுது. இப்போ congress என்ன பண்ணுது?
ம்
இல்லை கம்யூனிஸ்ட்னா congress கூட அவன் மானம் கட்டவனும் அவனை ஒன்றும் கேட்க மாட்டான்னு வச்சுங்க. கம்யூனிஸ்ட்டு காவிரியில் தண்ணி வரணும்னு சொல்லுது இல்லை, அங்கே போய் என்ன சொல்லுது?
ம்
ஏய் நான் கொடுல, நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல.
ம் ம்.
அதே மாதிரி எல்லா கட்சிகளும்.
இல்லைங்க, அது பிரச்சனை இல்லை. அது வந்து தேசிய கட்சி.
ஆ
இங்கே ஒரு கம்யூனிஸ்ட் இருக்கிறாங்க, அந்த மாநிலத்தில் அந்த மண்ணை சேர்ந்த கம்யூனிஸ்டுகள் இருக்காங்க, அந்த மண்ணினுடைய நலனுக்காகன்னு அது இருக்கிறாங்க.
ஆமாம். ம் ம்
விடுதலை சிறுத்தைகள்ன்றது இங்கே தொடங்கின கட்சி.
ஆமாம்.
தமிழ் உரிமை, தமிழுடைய மண் உரிமை, மொழி உரிமை, மாநில உரிமை, இப்படி எல்லா உரிமைகளுக்குமாக பேசுனது தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி.
ம் ஆமாம். ம்
இப்போ தான் நிறைய பேர் வராங்க தமிழ் தேசிய தளத்துக்குள்ளார.
ம்
எல்லாருமே முதல்ல தொடக்கத்தில் வந்து சமீபமாக இருந்தது வந்து இவர் தான் தொடக்கம், thirumavalavan தோழர் தான் தொடக்கம்.
ம் ஆமாம்.
கரெக்டுங்களா? இத்தனை பேர் இதுக்குமாக மொத்தம் தமிழ் தேசிய தளத்தில் இருந்த ஒரு கட்சி அங்கே போய் தொடங்கின உடனே அது அந்த மாநிலத்தின் நலனுக்காக தொடங்கும் இருப்பாங்க அப்படின்னா, இப்போ ரெண்டு விசிகாவும் பார்டரில் நின்று சண்டை போட்டுக்குவாங்களான்னு நான் கேட்குறேன்.
ம் ம் ஏன் நாங்கள் பொது கட்சி, thirumavalavan சொல்லிட்டாருன்னு சொல்கிறீங்கல்ல, இதுதான் congress ஓட நிலைப்பாடு, இதுதான் bjp யோட நிலைப்பாடு, இதுதான் கம்யூனிஸ்டோட நிலைப்பாடு.
ம் ம்
ஏன் அவங்களாம் கேட்க மாட்டீங்க?
ம்.
ம்
அது தேசிய கட்சி, எல்லா மாநிலத்திலும் அவன் கட்சியை வளர்த்துக்கிறதுக்கு அவன்.
நாங்களும் ஆக போகிறோம், நாங்களும் ஆக போகிறோம், தேசிய தலைவர் ஆக போகிறோம்.
ம்
என்ன அப்போ உங்களுக்கு பிரச்சனை?
ம்
தனி கழிப்பிடம் பொது கழிப்பிடம்,
ம்
இதுதான் அதுக்கு வித்தியாசம். எவ்வளோ நாளைக்கு தான் நாங்கள் தனி கழிப்பிடமாக இருப்போம், பொது கழிப்பிடமாக மாறுறோம்.
ம்
சுலாப்னு ஒன்று இருந்தது இல்லை, அந்த மாதிரி எல்லா ஊர்லேயும் வைக்கிறோம்.
ம்
அதாவதுங்க, நீங்கள் அவரை குற்றம் சொல்கிறீங்களே தவிர செருப்பை கட்டி இந்த தமிழ்நாட்டில் இருக்க ஜனங்களை அடிக்கணும்.
ம்
ஏன்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறவன் வந்து தண்ணி கொடுக்கணும்னா இதே கட்சி அங்கே இருக்குமா, இதில் பேர் எழுச்சி தமிழரா, இவர் போய் அங்கே தண்ணி கொடுக்கக்கூடாதுன்னு அவங்க போராடுவாங்க.
ம்.
அப்படி நம்ம சொன்னோம்னா தமிழ்நாட்டில் இருக்க நமக்கு பயங்கரமான எதிர்ப்பு வரும் அப்படின்னு அவர் நினைக்கல, அவர் நினைக்க வைக்கல இல்லை. அப்போ திருமாவளவனே நொட்டுறோமே நம்ம, ஏன் தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழர்களை கேட்க மாட்டோம்? இங்கே இருக்கிற பெரும்பான்மையான தமிழர்கள் மொக்கையாக இருக்கானே.
இப்போ கர்நாடக மக்கள் சரியாக இருக்கிறாங்க, தமிழ்நாட்டு மக்கள் சரியாக இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்ல வரீங்களா?
ஆமாம், நீ ஒன்று ஒன்று பண்ணுவனே.
ம் ம்
இப்போ நம்ம முதல்வருக்கும் நமக்கு அரசியல் ரீதியாக என்னென்ன செயல்பாடுகளை நம்ம குறை சொல்கிறோம்.
ம்
ஆனால் முதல்வருக்கு வந்து செருப்பு மாலை போட்டாங்க, இறுதி சடங்கு நடத்தினானோ, நம்மளாம் அப்போ கண்டிச்சோம்ல.
ம் ம் ம்
ஒரே ஒரு வார்த்தை விசிகா இங்கே வந்து இந்த மாதிரி பண்ணிருந்தீங்களா சித்தராமையாவுக்கு நாங்கள் இந்த மாதிரி பண்ண வேண்டி இருக்கும்
ம். சொல்லியிருக்கணும், சொல்லலை.
சொல்லுங்களேன் பார்ப்போம்.
ம். சரி, அப்படியே இந்த கேள்வி இப்படி வச்சுக்கோங்க.
ம்
தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் Stalin ஐ பாடை கட்டி செருப்பு மாலை போட்டு கொச்சப்படுத்தின அந்த கர்நாடகா காங்கிரஸுக்கு நாங்கள் எப்படி ஓட்டு கேட்கறது அப்படின்னு வரணுமா இல்லையா?
ம் ஆமாம். ம் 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 ம்
எல்லாரும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவங்க.
இப்போ Stalin எங்கன்னா போய் பள்ளி அடிச்சு நிற்கிறாரா?
ம்
போகிறேன்னு சொன்னார், போனாரா?
ம்
ஆ இல்லையே.
ம்.
நீ ஏன் போய் பள்ளி நிற்கிற? சரி இப்போ பேச.
இல்லை, அதை தான் நான் கேட்க வரேன்.
ஆ
என்னன்னா, தமிழ்நாடு முதலமைச்சர் கூட்டணியில் இவர் இருக்கிறாரு.
ஆமாம்.
தமிழ்நாடு மக்கள் நலன் சார்ந்த ஒரு பொது விஷயமா நம்ம பார்ப்போம்.
ம்
அரசியலாம் விட்டு தமிழ்நாடு முதலமைச்சரை கொச்சைப்படுத்தணும் ஒரு karnataka congress கட்சியை நம்ம எதிர்க்கணுமா வேணாமா?
ம் நான் செய்ய முடியாத இவங்க செஞ்சாங்கன்னு சந்தோஷம் கூட பட்டிருக்கலாம்.
ம்
என்னென்ன வருத்தனை, என்னை எப்படிலாம் கெஞ்ச வச்ச, என்னை எப்படிலாம் அழ வச்ச, நடக்கிற நடக்கட்டும், நம்ம செய்யாத எவனோ ஒருத்தன் செய்கிறான் அப்படின்னு கூட நினச்சிருக்கலாம்.
ம் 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 ம்
ஏன்னா இப்போ இந்த பாராளுமன்ற எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு அணி மாறப்போகுது இல்லை, அப்படி கூட அந்த விஞ்ஞானத்தில் கூட இருந்திருக்கலாம்.
ம்
நீங்கள் இவங்க ஏன்னா தமிழ்நாட்டில் இருந்து அங்கே கர்நாடகாவில் இருக்கிறவர்களை போராட தூண்டி இல்லை அவங்கள நாங்கள் ஒரு அமைப்பாக்குறேன்னு சொல்லி இருக்கிற உரிமையை பறிச்சவங்க தானே இவங்க.
ம் ம்
சும்மா அங்கே ஒரு 10-20 பேருக்கு இந்த திமுக அது இதுன்னு இருந்திருப்பான். அவனை வந்து இங்கே அதாவதுங்க நம்ம ஊரில் வந்து இருமொழி கொள்கை, தமிழ் ஆங்கிலம். கர்நாடகாவில் கன்னடம், இங்கிலீஷ், ஹிந்தி. ஹிந்தி அங்கே கம்பல்சரி பல இடங்கள்ல இருக்குது. இப்போ இங்கே வந்து இந்தி எதிர்ப்புன்னாங்க. அதாவது நீங்கள் 65 காலகட்டத்தை விட்டுருங்க, 80களில் இந்திய எதிர்ப்பு போராட்டம் பண்ணான்ல, சும்மா நோனி இங்கே இருக்க வேண்டியது தானே, அங்கே போய் போராட்டம் பண்ணானோ.
ம் ம் ம்
அங்கே சும்மா ஒரு 10-20 கம்பெனி நம்ம திமுக காரங்க.
ம்.
அப்புறம் பேரணி கிரணின்னாங்க.
அங்கே வந்து மும்மொழி கொள்கை கர்நாடகாவில், ஹிந்தி, கன்னடம், இங்கிலீஷு.
ஆமாம், இங்கிலீஷ்.
சரி.
அப்போது அங்கே போய் போராட்டம் பண்ணானுங்க, ரேலி அது இதுன்னு விட்டானுங்க. ஒரு 10 பேரை சுட்டாங்க.
ம்
10 பேருக்கு இன்னைய வரை முரசொலி சார்பாகவோ இல்லை திமுக சார்பாகவோ ஒரு தம்புடி காசு கொடுத்துருப்பாங்கன்னு சொல்லுங்க, ஒரு இரங்கல்.
ம் ம் ம். இல்லை, அவங்கள பற்றியான ஒரு இது கூட இது வரைக்கும் போட்டது இல்லையா முரசொலியில்? சரி.
அட்லீஸ்ட்டு முனைவர் நடராஜனாவது அந்த முள்ளிவாய்க்கால் தரப்புல அவங்கள கூப்பிட்டு பண முடிப்பெல்லாம் கொடுத்தாரு ஒரு தடவை.
மா நடராசன்.
ஆமாம்.
ஆமாம். ஆ.
அப்போது இதை எப்படி இந்த உரிமையை கெடுத்தானுங்க பாருங்க. முன்னாடி நம்ம இந்த இந்திய எதிர்ப்பு போராட்டம் 80களில் ஆரம்பிச்சதுல்ல, அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஆந்திரா பார்டரில் இந்த குப்பம் இருக்கா, குப்பம், மாரிக்குப்பம், சாம்பியன் ரீஃப், அந்த ஊர்காம், கோரமண்டல், பிஎம்எல் நகர், பங்காருப்பேட்டை, கேஆர்புரம், பெங்களூரு, மைசூர், அந்த பார்டர் அப்படியே ஆமாம் மைசூர் வரைக்கும்.
ம் ம் ம். அந்த பார்டர் தொடங்கி பெங்களூர் உள்ள வரைக்கும் அந்த ஓரமாக. சரி. ம் ம்
அப்போது பல நூறு ஆண்டுகளாக தமிழில் கொட்டை இடத்துல போட்டிருக்கோம் ரயில்வே ஸ்டேஷனில், நிலையங்களில்.
ம். ரயில்வே ஸ்டேஷனில், மத்திய அரசுடைய ரயில்வே நிலையத்தில் தமிழிலும் பேர் இருந்தது, தமிழ் இருந்தது, ஆங்கிலம் இருந்தது, கன்னடம் இருந்தது.
ஆமாம் ஆமாம்.
ம் ம்
அப்போது இவனை என்ன பண்ணானுவோ, இங்கே தமிழுக்கு முன்னோன்னு அங்கே இருக்கிறவன் இந்தியை போய் அடிக்க ஆரம்பித்தான்.
ம் ம்.
இல்லை எங்கடா வந்து தமிழ் ஹிந்தின்னு சொல்லுங்கிறீங்க?
அதாவது அங்கே இருக்கக்கூடிய திமுக தமிழர்கள் இந்தி எதிர்ப்புன்னு அங்கே இருக்கக்கூடிய இந்தி ரயில்வே.
ஆமாம், திமுக காரர்கள்னா தமிழர்கள், அவங்க திமுக காரர்கள் போய் அழிச்சாங்க.
ம். சரி. ம்
ஏய் என்னடா இந்த வேலை பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு அன்னைக்கு தமிழை அழித்தார்கள் அந்த போர்டுகளிலிருந்து.
ம்.
நீங்கள் இன்னமும் குப்பம் ரயில்வே ஸ்டேஷன் போங்க, அந்த ரயில்வே கட்டடத்தில் குப்பம்னு இருக்கும்.
ம். ம்.
அது சுனாமி அடிச்சு ஆயிடுச்சுதான், அது அந்த பில்டிங்கிலே பதிக்கப்பட்டு எடுத்து என்பதால் இன்னும் தமிழ் இருக்கு.
ம். ம்.
இன்னமும் இந்த ரயில்வே ஸ்டேஷன் தமிழை காட்டுங்க.
அந்த குறிப்பிட்ட அந்த 10 ரயில்வே நிலையத்துக்கிட்ட தமிழ் இருந்தது, இன்னைக்கு வரைக்கும் இல்லை.
ஆமாம்.
ம்.
அப்போது நீங்கள் அந்த ரயில்லாம் சொன்னோம்ல, அதில் 10 பேர் செத்தாங்கல்ல, அதில் ஜெயக்குமார் மோகன்னு நேரடியாக ஒரு 3-4 பேர் திமுக பொறுப்பாளர்கள்.
ம். ம்.
இன்னைய வரைக்கும் ஒரு திரும்ப கிள்ளி நாங்கள் போட்டோம் அப்படின்னு சொல்லுங்க குடும்பத்துக்கு.
ம். ம். அந்த குடும்பத்துக்கு திமுகவில் இருந்து.
இப்போ ஹைலைட்டாக இந்த பாராளுமன்ற தேர்தலில் நீங்கள் கேள்விப்பட்டீங்களா என்னன்னு தெரியல, தமிழர்கள் வெளியேறணும்னு ஒரு கோஷம் வைக்கப்படுகிறது.
ம். ம். ம்.
எங்கே வெளியேறணுமா?
ம்.
தமிழ்நாட்டுக்கு இல்லையா, இலங்கைக்கு போகணும் ஒரு பிரச்சாரம் கர்நாடகாவில் நடக்கிறது இப்போ இந்த தேர்தலில்.
ம். இப்போ இந்த தேர்தலில். சரி.
அவன் என்ன காரணம் சொல்றான்,
ம்.
நீ வந்து கர்நாடகாவில் இருக்கிற தமிழ் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழனும் இலங்கைக்கு போங்கடா, உங்கள் தலைவர் பிரபாகரன்னு சொல்றீங்கல்ல, அங்கே போங்கடான்னு ஒரு கட்சி பிரச்சாரம் பண்ணுதுங்க.
ம். ம். ம்.
அவன் என்ன சொல்கிறான் காரணம், இந்திய கலாச்சாரம் பண்பாடு வழிபாட்டு முறை இதுக்கு எதிராக பேசுவீங்க,
ம்.
எங்களுடைய அந்த சனாதன எதிர்ப்புன்னு பேசுவீங்க, திடீர்னு என்ன பண்ணுவீங்க, இந்திய வரைபடத்திலிருந்து நாங்கள் வெளியேற வேண்டியிருக்கும்னு பேசுவீங்க.
ம். ம்.
இன்னமும் திராவிட நாட்டு கொள்கை இருக்கு, அடைந்தால் திராவிட நாடு, ஒரு கட்டத்துக்கு மேலே போய் தனிநாடு கோரிக்கை இன்னும் இருக்கு அப்படிலாம் திமுக சார்பாக பேசுறீங்கல்ல, என்ன மசுருக்கு இங்கே இருக்கிறீங்க, இலங்கைக்கு போங்க அப்படின்னு ஒரு பிரச்சாரம் நீ கேட்டு பாருங்க பெங்களூரில் ஃபோன் பண்ணி இப்போ நடக்குது.
ம். ம். ம்.
நீங்கள் வந்து பிரச்சாரம் பண்ண போகிறல்ல, உனக்கு அந்த ஊர் அரசியல் என்ன நடவரம் என்ன பிரச்சாரம் அங்கே பண்ணுறான் அப்படின்னு உனக்கு கேட்கவே கேட்காதா? சரி, ஒருத்தர் இதை சொல்கிறாங்க, congress இதுக்கு மறுப்பு சொல்லணுமா இல்லையா?
ம்.
யோ என்னையா தமிழ்நாட்டுக்காரர் இங்கே நீ இங்கே இருக்கிற கர்நாடகாக்காரர் இருக்கிற தமிழர்களையும் சொல்கிற, தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழர்களையும் இலங்கைக்கு போன்னு சொல்றிய அப்படின்னு congress பேசணுமா இல்லையா? அப்படி பேசுனா என்ன ஆகும்? ஏய் என்ன அவன் என்னமோ சொல்கிறான், கர்நாடகா வந்து இங்கேருந்து எல்லாம் கிளம்புன்றான், அதுக்கு எதிராக பேசுகிற நீ அப்படின்னு ஒட்டுமொத்த கன்னடர்களும் அந்த பக்கம் சாஞ்சிருவாங்கன்னு காங்கிரஸும் அதை கண்டுக்காம இருக்குது.
ம். ம்.
நீ போறிய, நீ ஏன் கம்முன்னு இருக்கிற?
ம்.
பெரிய உங்க அண்ணன் பெரிய அண்ணனே கம்முன்னு இருக்கிறாரு, உனக்கு என்ன வேலை? அப்போ இது முழுக்க முழுக்க காசு பணம் மணி போகிறோம், நல்ல ஸ்டார் ஹோட்டல் போடுவாங்க, அப்புறம் நல்லா தங்குவோம், போவோம், வருவோம்.
ம். ம்.
இதற்காகத்தான் இவர் வந்து இந்த பிரச்சாரத்துக்கு போகிறார்.
2009 வந்து உங்களுக்கு அந்த யுத்தம் முடிஞ்ச உடனே, இன அழிப்பு முடிஞ்ச உடனே அடுத்து வந்த தேர்தல் இருக்குல்ல, அப்போ வந்து அவர் சொன்னது என்ன ஞாபகம் இருக்குன்னா, congress கட்சியோட நாங்கள் கூட்டணி இல்லை, திமுகவோட தான் நாங்கள் எப்பவும் கூட்டணின்னு சொன்னார்.
ம் ம்
இப்போ congress கூட நேரடியாகவே கை சின்னத்துக்கு ஓட்டு கேட்டுட்டு பிரச்சாரம் பண்ணுறாரு.
சரி.
இதை எப்படி பார்க்குறீங்க?
அதுக்கப்புறம் நீங்கள் சொல்லலையா, அதாவது என் பிணம் கூட காங்கிரஸோடு கூட்டணி வைக்காதுன்னு சொன்னார்.
ம் ம்
ம் அப்புறம் கடைசி கட்டத்தில் ஈழத்துலேருந்து நீங்கள் அடுத்த எலெக்ஷன்லேயும் நீங்கள் வந்து congress கூட கூட்டணி வைங்க, congress திமுக கூட வைங்க, இன்னும் 2-3 சீட்டு எக்ஸ்ட்ரா வாங்குங்க அப்படின்னு அவர்கள் சொன்னார்கள்.
ம்
அவன் அவன் உயிரை கையில் பிடிச்சின்னுக்கிறான்.
ம்
இப்போ சாவுமா அப்போ சாவுமா, என்னடா எல்லாவனும் விட்டான், நம்ம சொந்த நாடு இந்தியாவும் நம்மளை நடுத்தருவில் விட்டு கழுத்தரிச்சு அறுத்துட்டாங்களே அப்படிங்கிற சோகத்தில் இருக்கும்போது அங்கேருந்து போன போட்டு வருகின்ற தேர்தலில் அடுத்த தேர்தலில் இதே congress திமுக கூட்டணியில் நீங்கள் இருங்கன்னு அவங்க சொன்னாங்க, அந்த தலைமையிலேருந்து சொன்னாங்க.
ம் ம் ம்
அதால் தான் நான் தொடர்றேன்.
ம்
என் அக்கா தங்கச்சி கற்பழிச்சவனுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரென்த்து கம்மியாகிறான் பொழுது கொஞ்சம் முந்திரி பருப்பு பாதாம் பருப்புலாம் வாங்கி அவங்க கொஞ்சம் உடம்பை தேத்துங்க அப்படின்னு சொன்ன மாதிரிலாம் இருக்குது.
ம் ம்
இதையும் நம்பி தானே நம்ம கம்முனுக்கிறோம்.
ஆமாம்.
எவனாவது இதை கேட்டோமா? ஏய் அது சாவர கட்டத்தில் இருக்கான் அவன் உனக்கு சொன்னானா? அடுத்த தேர்தல் தீவுத்திடல் அப்போல்லாம் கூட்டம் போடுவாங்க.
ம் ம்
சோனியா வந்தபோது congress கட்சிக்காரர்களே முகம் கூசுகிற அளவுக்கு அன்னை சோனியா வாழ்க, அன்னை சோனியா வாழ்கன்னு கத்தனது யாரு?
ம் ம் இவர் தான் கத்துனார்.
இவர் தானே கத்தனாரு.
ம்
அப்போ நீங்க நீங்கள் வந்து அரசியல்னால திருடர்கள் தானே அப்படின்னு ஒரு இது இருக்கு. அரசியல்னால பிழைப்புவாதம் தானே, பொது நீரோட்டம் பொது அரசியல்னா பொறுக்கி திங்கிறது தானே அப்படி கூட வச்சுப்போம்.
ம்
நீ அதெல்லாம் பண்ணுங்க. நீங்கள் தமிழ்நாட்டு மக்களை என்னன்னு நினைக்கிறீங்க?
ம்
இன்னுமா நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்பாங்கன்னு நினைக்கிறீங்க? இப்போ ஒரு மீம்ஸ் போடுறான்ல, அப்போ நம்ம காட்டியும் கொடுக்குறோம்
ம்
அதுவும் பண்ணுறோமான ஒரு மீம்ஸ் போடுறான்ல.
இல்லை, இப்போ பொதுவாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற கட்சிகள் எல்லாமே சர்வைவல் தங்களை தக்க வச்சுக்கிறதுக்காக வேண்டி எல்லா சமரசமும் செய்து இதே திமுக அதிமுக எல்லா கட்சிகளுமே வந்துட்டு அவங்களை நிலைநிறுத்திக்கிறப்ப ஏன் விடுதலை சிறுத்தைகள் உண்மையாக நிலை நிற்கிறது ஏன்னா தப்பு அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
ம் கரெக்டு.
ம் நாங்கள் சமரசமாய் போகிறப்ப மட்டும் இவ்வளோ குறை சொல்லிட்டு இருக்கிறீங்களே நீங்கள்.
அப்போ நீ வந்து இந்த என்ன அப்போ நீ சொல்லாதானே, நாங்கள் தேவைப்பட்டால் தேர்தல் இருப்போம், இல்லை என்றால் தேர்தல் புறக்கணித்து விட்டு ஆயுதம் எடுப்போம் சொல்லாத.
ம் ம் ம்
தென்னாட்டு பிரபாகர்னு சொல்லாத. 5 ஸ்டார் இருக்குதுல்ல,
ம்
அதில் தேசிய இனங்களின் உரிமையாக அது இதுன்னு பேசாத.
ம்.
ஏன்னா அங்கே ஒரு குத்து இங்கே ஒரு குத்து,
ம்.
அந்த பக்கம் போனால் இந்தியில் ஒரு பாட்டு, இந்த பக்கம் வந்தால் தமிழில் ஒரு பாட்டா? இது என்னது இது? இந்த கூத்துலலாம் மெயின் வேஷம் ஏதாவது வரலன்னு வச்சுங்க, டக்கால பப்புன்னு வேஷம் போட்டு வந்துடுவான்.
ம்.
பார்த்துருக்கீங்களா? எல்லாரும் சிரிக்க வச்சுன்னு இருப்பான். ஒரு கட்டத்தில் டக்கால அந்த இதை இதை மாட்டிக்கின்னு அந்த மாதிரியா?
ம்.
நான் என்ன சொல்கிறேன், உனக்கு தனித்துவம் இருக்குன்னு சொல்கிறேன்ல.
ம்.
இல்லைங்க நானும் அந்த மாதிரி பொறுக்கி திங்கிற கட்சி தாங்க அப்படின்னா நான் உங்களை கேட்க போகிறதே இல்லையே.
ம்.
எழுச்சி தமிழர், தமிழர் நலன் காக்க நாங்கள் இருப்போம், நாங்கள் நினைச்சா தமிழ்நாடு தனி நாடாக கூட கேட்போம் அப்படின்னு சொல்லலாம், பிரச்சனையே இல்லையே. ஏம்பா அது எல்லா கட்சியோட நாங்களும் ஒரு கட்சிப்பா, ஏம்மா நீ எங்ககிட்ட வந்து இதை எதிர்பார்க்குற, ஐயோ காலமாலை எதுக்கியா பாலை எதிர்பார்க்குறேன்ட்டா பிரச்சனை முடிஞ்சு போச்சே, ஏன் நம்ம கேட்க போகிறோம்?
ம். சரி, இதே பிரச்சனையை இதே மாதிரியான ஒரு அரசியலை வேற ஏதாவது கட்சிகள் எடுத்திருந்தால் நேரம் பெரிய அளவில் ஊடகத்தில் பேசியிருப்பாங்க. இது ஏன் ஒருத்தர் கூட பேசலை, விவாதிக்கலை?
அதாவதுங்க, இங்கே எல்லாருமே இந்த பொறுக்கி திங்கிற அரசியல் தமிழகத்தில் வரணும்னு நினைக்கிறோம்.
ம்.
தமிழகத்தில் தமிழர் உரிமை, தமிழ்நாட்டுக்கான அரசியல், இந்த மண்ணுக்கான அரசியல் வரக்கூடாதுங்கிறதுல இங்கே இருக்கிற எல்லா நிறுவனங்களும் எல்லா கட்சிகளும் அதை நினைக்கிறேன்.
ம்.
இன்றைக்கி பெரிய பெரிய ஊடகங்கள் எல்லாமே பெரும்பாலும் தமிழர் அல்லாதவர் கையில் இருக்குது.
ம்.
அப்படிங்கிற போது இங்கே ஒரு தமிழ் தேசிய சிந்தனை வரணும்னு எப்படி அவங்க நினைப்பாங்க? இந்த மாதிரி பொறுக்கி திங்கிறவங்க இப்போ நீங்கள் இதெல்லாம் சொன்னால் என்னன்னு சொல்லுவானுங்க.
ம். ம்.
முதல்ல பெரிய கத்தியை போடுவாங்க.
ம்.
நாங்களாம் இருக்கும்போது கத்தியை போட்டு அந்த கத்தியிலேருந்து ரத்தம் அப்படியே சொட்டும்.
ம். ம்.
வாள் கை மாறும்போது வாழ்க்கை மாறும்.
ம். ம்.
உண்மைதான் அது. பல இடங்களில் வந்து ஆயுதம் சில விடுதலை தீர்மானித்திருக்குல்ல. அப்புறம் ஒன் ஃபைன் மார்னிங் வாக்குரிமை வாள் எடுப்போம், வாழ் உரிமையை மாற்றி அமைப்போம் சொல்லிட்டு
ம். ம்.
அந்த வாள் மேலே எழுதிட்டான்.
ம்.
அப்புறம் வாயை பற்றி தானே இருந்தோம். திராவிட கட்சிகள் சேரிக்கு எதிரானவை, அதிலும் திமுக சேரியின் நிரந்தர எதிரி.
ம். சொன்னார் ஒரு காலத்தில்
கருணாநிதியின் சாம்பலும் சேரிக்கு எதிராக இருக்கும்.
எதிராகத்தான் இருக்கும்.
ஒவ்வொரு தாழ்த்தப்பட்டவனையும் கருணாநிதிக்கு எதிராக திருப்ப வேண்டிய காலகட்டம் இது. நல்லா தட்டணும்.
ம்.
வாழும் அம்பேத்கர் கருணாநிதி அப்படின்னு சொல்லும் போதும் தட்டணும்.
ம். ம்.
வாழும் சின்ன அம்பேத்கர் Stalin அப்படின்னு விருது கொடுக்கும் போதும் தட்டணும்.
ம்.
அப்போ சொல்றோம் மீது குத்தமா, தட்டுறோம் மீது தப்பா?
ம். ரெண்டு பேர் மேலேயுமே தான் சொல்லணும். ம்.
நான் பொருள் விற்கிறேனே,
பொய் சொல்லி தான் விற்பன்றீங்க.
நான் போய் சொல்லி தான் விற்பேன்.
ம்.
அதில் அது கலந்துக்குது இது கலந்துக்குதுன்னு சொல்லுவேன்.
ம். வாங்கி சாப்பிட்ற நீங்கள் தான் எச்சரிக்கையாக இருக்கணும்.
நீங்கள் தானே எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த மாதிரி எத்தனையோ பொருட்கள் இருக்கும்ல, அது நல்ல பொருள், நல்ல கம்பெனி, அது என்ன கண்டென்ட் இருக்குது, அது என்ன சேர்த்துருக்கான் அப்படின்னு வாங்கி சாப்பிடாத யாரோட தப்பு?
ம். ம். ம்.
நம்மளாம் சேர்ந்தா என்ன 0.25% வேணும், என்ன மயிரை பிடுங்க போற, தனியாக நின்று என்ன மசுரை பிடுங்க போற அப்படின்னு Seeman ஐ நேரடியாக கேட்டார்ல.
ம். கேட்டார் கேட்டார். ம்.
31 லட்சம் ஓட்டு மசுரை
ம்.
பிடுங்கியிருக்காரு.
ம்.
யோ அதில் நாங்களும் ஒருத்தன்யா, நாங்கள் 10 பேர் எங்கள் ஊரில் அப்படின்னு எவனாவது கேட்டானா?
ம். ம்.
நம்ம தம்பிங்க கேட்டோமா?
ம்.
கேட்டிருந்தா அந்த வார்த்தை வருமா?
வந்திருக்காது.
ஆ? ஒரு சீட்டுக்கு 2 சீட்டுக்கு சொந்த சின்னத்துக்கு மூக்க சிந்தி போடணும் அழுதுனுக்கிறேன். இவ்வளோ ஒரு பெருந்திரள் கூட்டம் ஒரு மண்ணுக்கான அரசியலை பேசி நிற்குது.
ம்.
அவரை நீ என்ன மசுரை பிடுங்க போறேன்னு கேட்குற.
ம்.
நீ பிடுங்கிறது தான் இப்போ தெரியுது. இங்கே சனாதன எதிர்ப்புன்னு சௌமியா ரெட்டிக்கு குத்துங்க ஓட்ட
ம். ம்.
அப்படின்னு இல்லை. அப்போ ரெட்டிங்கிறது என்னது? இப்போ இதையெல்லாம் கேட்டால் பொறாமையில் பேசுகிறானுவ. இங்கே ஒரு தமிழ் தேசிய அரசியல் எப்படியோ தப்பி தவறி வருதுன்னு அதை ஊசையாக்கணும் கூசையாக்கணும் அப்படின்னு இந்த மாதிரி பல பேர் வளர்த்து விடப்படுகிறாங்க.
ம். ம்.
அதோட வெளிப்பாடு தான் இது.
ம்.
இப்போ நீங்கள் என்ன துரோகம் வேணாலும் பண்ணுங்க, துரோகத்தை திமுக கூட திருட்டுத்தனமாக பண்ணும்.
ம்.
அம்மா நாங்கள் தமிழர்கள் தமிழர்கள்னு திராவிடத்தை வளர்க்கணும். இங்க நீ வெளிப்படையாக சொல்றியே, இங்கே இருக்கிற விசிகா, இங்கே இருக்கிற தொண்டர்கள் ஏன் அண்ணன் தம்பிங்க இங்கே வந்து தமிழர் நலனுக்காக தண்ணி கேட்பாங்க.
ம். ம்.
அவன் தமிழ்நாட்டுக்கு தண்ணி கூடாதுன்னு போராடுவான். நான் காலையில் இங்கே இந்த போராட்டத்தில் கலந்துப்பேன், அப்படியே மத்தியானம் அங்கே போய் தண்ணி கொடுக்கக்கூடாதுன்னு போராட்டம் பண்ணுவேன்.
ரெண்டுக்குமே தலைவர் இவர் தான்.
இவர் தான்.
ம்.
அப்போது நீங்கள் என்னை எழுச்சி தமிழர்னு சொல்லணும், தேசிய தலைவர்னு சொல்லணும்.
ம். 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 ம்.
கும்பரஞ்சாமி கும்பரஞ்சாமி நாங்களும் சொல்கிறோம்ல, அதுதான் இதுக்கெல்லாம் ஆதாரமே.
நல்லது. இன்னும் தேர்தல் முடிவுக்கு பிறகு இதை பற்றி விரிவாக பேச வேண்டிய ஒரு அரசியல் கட்டாயம் இருக்கும்னு நினைக்கிறேன். அது வரைக்கும் நம்ம காத்துக்கிட்டு இருப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.